வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ரீசெண்டாக வந்து இந்த பேங்கிங் செக்டர் அப்படின்னு பார்க்குறோன்னா ஒரு ரேலி பார்க்குறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி ரேலி இருந்திருக்கும், அதுக்கான காரணங்கள் நிறைய இருந்திருக்கும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த ரேலிக்கான முக்கியமான காரணங்கள் என்னென்ன? ப்ரைவேட் பேங்க்ஸ் பர்ஃபார்ம் பண்ணா இல்லை பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் பர்ஃபார்ம் பண்ணா, ஒரு புது இன்வெஸ்டராக வரார் அப்படின்னா இது இவருக்கு ஒரு குட் ஸ்டார்ட்டாக இருக்கலாமா அப்படின்றத பற்றிலாம் சொல்லுங்கள் சார்.
இல்லை, கரெக்டாக நீங்கள் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பேங்கிங் செக்டர் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ லாஸ்ட் ஒன் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஆக்சுவலாக வந்து நல்ல ரிட்டர்ன் கொடுத்த ஒரு செக்டர். பட் இது நல்ல ரிட்டர்ன் ஏன் கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி கேள்வி வந்து உல்டாவாக வந்தது. ஏன் பேங்கிங் செக்டர் வந்து பர்ஃபார்ம் பண்ணலை, மற்ற எல்லா செக்டரும் ஏறுதே, ஏன் பேங்கிங் பர்ஃபார்ம் பண்ணல? அண்ட் ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா private sector banks, specially your H D F C, I C I C I அந்த மாதிரி வந்து ப்ரைவேட் செக்டர் பேங்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல.
ம்
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஆக்சுவலாக ரிவர்ஸ் ஆகுது. ஸோ எப்போவுமே வந்து மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் சரி, ஆர் எனி இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா, எப்போ வந்து சென்டிமெண்ட் வந்து செக்டரில் புவராக இருக்கோ அந்த டைமில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். இப்போ அந்த சென்டிமெண்ட் சேஞ்ச் ஆகும்போது தான் you actually make lot of money. So முன்னாடி வந்து ரொம்ப லோவாக இருக்கும்போது சம்டைம்ஸ் வந்து you are too early. ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணவங்க வந்து பார்த்திங்கன்னா முதல் ரெண்டு வருஷம் பெருசாக பணம் பண்ணியிருக்க மாட்டாங்க, மற்ற செக்டர்லாம் ஏறி இருக்கும்.
ம் ம்
பட் நம்ம திரும்ப திரும்ப வந்து செக்டர் பர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்கு பதிலாக நம்ம எதை பார்க்கணுன்னா, செக்டரில் அண்டர்லைங் பிஸ்னஸ் வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்கா அதை தான் நம்ம பார்க்கணும். அண்ட் செக்டரில் வந்து பார்த்திங்கன்னா க்ரோத் இருக்கா அதை தான் பார்க்கணும். இது ரெண்டும் கரெக்டாக இருந்ததுன்னா இவென்ச்சுவலாக ஸ்டாக் ப்ரைஸ் வந்து பர்ஃபார்ம் பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போது கடந்த ஒரு அஞ்சு வருஷத்தில் யார் யாரெல்லாம் வந்து இதை பொறுமையாக வெயிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்களோ, I think they've just started making money. இந்த ரேலி முடிஞ்சிடுச்சான்னா அது naturally it's anyone's guess தான் அது. But even the future looks lot பெட்டர்ன்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புது சேஞ்சஸ் எல்லாம் வந்திருக்கு. அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேங்கிங் செக்டர் டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணும்.
ஓகே, ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த மேக்ரோ எக்கனாமிக் கண்டிஷன்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த ரேலி வந்துட்டு சஸ்டைனபிளாக இருக்குமா, ஒரு லாங் ரன்ல எதிர்பார்க்கலாமா, இல்லை இது ஜஸ்ட் ஒரு ஒரு டெம்பரரி ஸ்பைக் மாதிரி தான் எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, கண்டிப்பாக இது டெம்பரவரி ஸ்பைக்குன்னு சொல்ல முடியாது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபண்டமெண்டலாக வந்து சம் சேஞ்சஸ் ஆகிட்டுருக்கு. இதுதான் வந்து நம்ம கடந்த ரெண்டு மூணு வீடியோவும் சொல்லிகிட்டு இருக்கோம். அண்டர்லைங்காக வந்து பார்த்திங்கன்னா ஈக்விட்டி மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து திருப்பி சென்டிமெண்ட் வந்து பாசிட்டிவாக ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இன்ஃபேக்ட் நம்ம we are very close to அந்த ப்ரீவியஸ் ஹையை வந்து பார்த்திங்கன்னா very very close, we are just two three percent away.
ம்
It is just a matter of time. இதை வந்து கிராஸ் பண்ணுச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு இன்னொரு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் எப்போவுமே அப்மூவ் இருக்கும். எப்போவுமே வந்து ஒரு ப்ரீவியஸ் ஹையை வந்து மார்க்கெட் எடுத்ததுனாலே ஜென்ரலாக ஒரு டென் ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து மூவ்மெண்ட் இருக்கும்.
ம்
அது எப்போ நடக்கும்ன்றது தான் million dollar question. But most likely ஒரு next over the next one to two இயர்ஸில் வந்து இதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. And we are very close. And ஃபண்டமெண்டலாக நிறைய சேஞ்சஸும் நடந்துட்டுருக்கு. அதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜிஎஸ்டி கட் வந்து ரீசெண்ட் டேட்டா வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி ப்ராமிசிங்காக வந்திருக்கு.
ம்
லாஸ்ட் தீபாவளியோட இந்த வருஷம் தீபாவளியில் வந்து சேல்ஸ் வந்து கிட்டத்தட்ட இருபத்தேழுலேருந்து முப்பது பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது எல்லாமே adds up to the overall market. And இந்த எனி திங் அண்ட் எவ்ரி திங் வந்து பார்த்திங்கன்னா த்ரூ பேங்கிங் சேனல் தான்.
ம்
நீங்கள் வந்து ஒரு ஆட்டோமொபைல் வாங்கலாம், நீங்கள் வந்து ஒரு எஃப்எம்சிஜி கூட் வாங் கூட்ஸ் வாங்கலாம், ஃப்ரிட்ஜ் வாங்கலாம், டிவி வாங்கலாம். எதை வாங்குனீங்கனாலும் இவென்ச்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா all transaction goes through banking தான். ஸோ அது வந்து ஒன்று நீங்கள் இருக்கிற பணத்தை நீங்கள் இன்னொருத்தருக்கு மாற்றுறதா இருக்கலாம், இல்லை கடன் வாங்குறதா இருக்கலாம். இது எல்லாமே so end of the day all money revolves around the financial sector and the banking.
Banking sector.
அப்போது எப்பப்பெல்லாம் எக்கானமி நல்லா பண்ணுதோ அதில் ஜென்ரலாக வந்து banking always becomes a or plays a very vital role.
Okay, so இப்போ நான் வந்து ஒரு இன்வெஸ்டர் சைட்ல இருந்து பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ நான் ஒரு பேங்கிங் ஸ்டாக் மேலே ஒரு இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்னா, நான் எப்படி சார் அனலைஸ் பண்ணுறது? இப்போ இந்த ஸ்டாக் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது, இது கொஞ்சம் ப்ராமிசிங்காக இருக்கும், இது நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும், ஆர் இது this has been performing nice அப்படிங்கிறத நான் எப்படி சார் அனலைசிஸ் பண்ணுறது?
இது வந்து ஜென்ரல் டெம்ப்ளேட் தான் இது. இன்ஸ்டெட் ஆஃப் ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்கான்றதோட ஜென்ரலாக வந்து நீங்கள் வந்து ஒரு பிக் பண்ணும்போது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக அந்த செக்டரில் வந்து க்ரோத் இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். அதுக்கப்புறமா ப்ராஃபிட்டபிலிட்டி இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் ஒரு the next ஒரு த்ரீ இயர்ஸில் வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்டு வந்து இதை விட பெட்டர் ஆகுமா அப்படின்னு பார்க்கணும். ப்ளஸ் ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒரு கம்பெனியை பார்க்கும்போது அந்த கம்பெனி வந்து மார்க்கெட் மார்க்கெட் ஷேர் லெவலில் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கா இல்லை டிக்ரீஸ் ஆகிட்டு இருக்கான்னு பார்க்கணும். புதுசாக ஏதாவது ஹெட்விண்ட்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். இதெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு எல்லாமே வந்து ஃபேவரபுளாக இருக்குது. ஸோ செக்டரோட க்ரோத் வந்து ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் பர்சன்ட்டில் இருக்குது, ப்ராஃபிட்டபிலிட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டுவெல் பர்சன்ட்டில் இருக்குது. அண்ட் அந்த பர்டிகுலர் ஸ்டாக்கும் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ஷேர் கெயின் பண்ணிட்டு இருக்கு, காம்படிஷனை வந்து விட பெட்டராக இருக்குது அப்படின்னாலே generally it is a place to look for. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், இதெல்லாம் இருக்கும்போது what is the price you are paying, is it a good value அப்படின்றது நீங்கள் பார்க்கணும். ஏன்னா எல்லாமே வந்து எண்ட் ஆஃப் the டே வந்து ஒரு கம்பெனி ரொம்ப நல்ல கம்பெனியாக இருக்கலாம், ஆனால் if you over பே அப்போ சம்டைம்ஸ் வந்து you don't make money. இதை வந்து நம்ம வந்து எப்போவுமே வந்து கான்ஷியஸாக இருக்கணும். What you pay is very very important. அதுக்கு வந்து உங்களுக்கு கம்பெனியோட வேல்யூவேஷன் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். வேல்யூவேஷன் வந்து எப்பப்பெல்லாம் சீப்பராக இருக்கும், இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு கொஸ்டின் கேட்ட மாதிரி தான், இப்போ பேங்கிங் ஏன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னா ஆக்சுவலி அது வந்து நல்ல ஒரு வேல்யூ ஜோனில் இருந்தது ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி. அப்போ அந்த டைமில் யார் யாரெல்லாம் அந்த வேல்யூவை கரெக்டாக பிடிச்சாங்களோ ஒரு three six months or one year வந்து அண்டர் பர்ஃபார்ம் கூட பண்ணியிருக்கலாம். பட் இவென்ச்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நாளாக அண்டர் பர்ஃபார்மன்ஸ் இருக்க முடியாது. இவென்ச்சுவலாக வந்து when company makes profit the stock has to go up. So எப்போவுமே வந்து stock is a slave to earnings அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏர்னிங்ஸ் மேலே போச்சுன்னா the stock has to follow the earnings, அந்த இடத்துல தான் இருக்கும்.
சார், இந்த கரண்ட் ரேலியில் எந்த பேங்க்கு நல்ல ரிவார்ட்ஸ் கொடுக்கும் சார்? இப்போ இந்த ரிஸ்க் ரிட்டர்ன் ப்ரொஃபைல் அப்படின்னு பார்க்குறோன்னா, ப்ரைவேட் பேங்க்ஸா, பப்ளிக் பேங்க்ஸா, இல்லை ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்ஸ் இருக்குது, என்பிஎஃப்சிஸ் இருக்குது. ஸோ யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கா, எதில் இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் சார்?
ஜென்ரலி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஜென்ரலி ஆஸ் அ செக்டர் வந்து ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி மேலே வருது. So that is a first point. ரெண்டாவது அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ப்ரைவேட் இருக்குது, பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் இருக்குது, இது இல்லாமல் அதர் அலைடு ஃபினான்ஷியல் சர்வீசஸ் இருக்குது. ஸோ பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இதுலேயே மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் இருக்குது, இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக பர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தது வந்து ப்ரைவேட் பேங்க்ஸ். அதுவும் வந்து ஒரு சிக்ஸ் எயிட் மந்த்ஸுக்கு முன்னாடி வரைக்கும் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தது. இப்போ அதுவும் கேட்சப் ஆகுது. பட் பிஎஸ்யூ பேங்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ரேலிக்கு அப்புறமா almost last one one and half years வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஸ்டாக்னண்ட்டான ஒரு இடத்துல இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேங்க்ஸ் வந்து பெரிய அளவில் வந்து க்ரோத் வந்து, ஸ்பெஷலி பப்ளிக் செக்டர். ஏன்னா பப்ளிக் செக்டர் வந்து ஒரு டென் இயர்ஸ் அண்டர் பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து யார் வந்து பப்ளிக் செக்டரில் எந்த ஒரு ஸ்டாக்கை வாங்கியிருந்தாங்கனாலும் மினிமம் டூ டைம்ஸ்லேருந்து டென் டைம்ஸ் வரைக்கும் ரிட்டர்ன் பண்ணாங்க. அதுக்கப்புறமா இப்போ லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக வந்து அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸில் தான் இருக்குது. So I think both private and public sector வந்து நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ரீசெண்டாக நாங்கள் எங்களுடைய இன்ட்ராக்ஷன் வித் ஃபண்ட் மேனேஜர்ஸ்க்கெல்லாம் கேட்கும் போதும் மோஸ்ட் ஃபண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பேங்கிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா மேஜர் அலோகேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த ட்ரேட் ப்ளே அவுட் ஆச்சுன்னா ஒரு நெக்ஸ்ட் ஒன் டூ இயர்ஸ் வந்து ரீசனபிள் ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம்.
ஸோ இப்போ ஒரு ஒன் டூ இயர்ஸ்க்கு ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம் அப்படின்னா இதை நான் ஒரு long term buy and hold மாதிரி பண்ணலாமா, இல்லை இப்போதைக்கு ஒரு டாக்டிக்கல் அது அது மாதிரி ஹோல்ட் மாதிரி பண்ணலாமா சார்?
சி டாக்டிக்கலாக ஐடியலாக வந்து பார்த்திங்கன்னா டூ இயர்ஸ்க்கு முன்னாடி என்ட்ரி பண்ணியிருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட் இனிஷியல் ஜூஸ்ன்னு சொல்லுவோம், அது வந்து ஆல்ரெடி பிளேட் அவுட். ஓகே, இப்போ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏர்னிங்ஸ், ஏன்னா எப்போ வந்து ஒரு வேல்யூவேஷன் சீப்பாக இருக்கும்போதோ அப்போ தான் you make higher profits always. இப்போ அந்த ஜூஸ் வந்து ஓரளவுக்கு ப்ளே அவுட் ஆயிருக்கு, முழுசாக ஆயிருக்கான்றது only time will say, but ஓரளவுக்கு ப்ளே அவுட் ஆயிருக்கு. இங்கேருந்து ஒரு சூப்பர் டூப்பர் ரிட்டர்ன் கொடுக்கறத விட I think ஒரு compounding of about twelve to fifteen percent கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் பேங்கிங் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சரலி, இன்ஃபேக்ட் இந்தியாவே structurally a growth story for the next ten twenty thirty years. அதில் banking is going to definitely play a vital role. So எப்பப்பெல்லாம் வந்து பேங்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ, பேங்கிங் மட்டும் கிடையாது, அது கன் கன்சம்ஷன் தீமாக இருக்கலாம், இல்லை வந்து ஹெல்த் கேர் தீமாக இருக்கலாம், இல்லை வந்து ஐடி தீமாக இருக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கரண்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஐடி வந்து last one year under perform பண்ணியிருக்கு because of whatever has happened in U S. இப்போ இந்த ட்ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா companies have become cheap. Okay, but business is broadly the same. Of course கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே வந்து இம்பேக்ட் இருந்தாலும் companies have not made huge லாஸஸோ இல்லை அந்த மாதிரி பெரிய பிரச்சனை கிடையாது. So business is reasonably in the right place. Only thing என்னென்னா சென்டிமெண்ட் நெகட்டிவாக இருக்குது. அப்போது இந்த சென்டிமெண்ட் எப்போ சேஞ்ச் ஆகுதோ, இந்த மைனஸ் டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கு பார்த்தீங்களா, லாஸ்ட் ஒன் இயரில் அண்டர் பர்ஃபார்ம் பண்ண இண்டெக்ஸ், இந்த minus twenty to thirty percent ஜென்ரலாக சென்டிமெண்ட் சேஞ்ச் ஆச்சுன்னா கேப்பை ஃபில் பண்ணிடும் ஜென்ரலாக. ஸோ அப்போது நம்ம திரும்ப திரும்ப பார்க்க வேண்டியது என்னென்னா ஸ்ட்ரக்சரலாக இந்தியாவே நம்ம பை பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி டாக்டிக்கலாக அலோகேஷன் பண்ணோம்னா வேல்யூவேஷன் எங்கே சீப்பராக இருக்குது அண்ட் இந்த ட்ரெண்ட் சேஞ்ச் ஆகுன்ற நம்பிக்கை இருந்ததுன்னா அந்த மாதிரி நேரத்தில் ஒரு டாக்டிக்கல் அலோகேஷன் பண்ணோம்னா generally your returns are very good.
So இப்போ அலோகேஷன் அப்படின்லாம் பேசும்போது இப்போ நான் இந்த கரண்ட் ரேலிலாம் வச்சு பார்க்கும்போது இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா லம்சமாக பண்ணுறது கரெக்டாக இல்லை எஸ்ஐபி மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லா பெட்டராக இருக்குமா சார்?
ஸோ இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து எது ஆல்ரெடி பீட்டன் டவுனாக இருக்கும், ஓகே, அந்த செக்டரில் கண்டிப்பாக லம்சம் பண்ணலாம். பட் லம்சமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஒன் டைம் பண்ணுறதுக்கு பதிலாக maybe you can have some cash. ஏன்னா இப்போதைக்கு ஆஸ் we speak sentiment வந்து டொமஸ்டிக்கலி நிறைய சேஞ்சஸ் இருந்தாலும் இன்டர்நேஷ்னலி வந்து பார்த்தீங்கன்னா situation have actually not improved much. இப்போ லாஸ்ட் ஒரு டூ த்ரீ வீக்ஸில் பெருசாக இம்ப்ரூவ் ஆகலை. அஃப்கோர்ஸ் ஒரு போர் நின்றுது, இப்போ திருப்பி there is some problem again.
ம்
Trump லெவலில் வந்து பெரிய அளவில் சேஞ்சஸ் நடக்கலை. There are rumours saying that இந்த டேரிஃப் வந்து can be reduced அப்படின்னு ஒரு நியூஸ் எல்லாம் இருக்குது.
ம்
பட் இதெல்லாம் ப்ளே அவுட் ஆகும்போது தான் நமக்கு தெரியும். ஸோ அப்போது இது ப்ளே அவுட் ஆகலை, இன்னும் கொஞ்சம் தள்ளி போகுது அப்படின்னா மேபி உங்ககிட்ட இருக்கிற கேஷை வந்து மேபி ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டாவோ இல்லை மூணு இன்ஸ்டால்மெண்ட்டாவோ நீங்கள் பிரித்து போட்டிங்கன்னா அட்லீஸ்ட் இந்த வாலட்டிலிட்டியை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து பரவாயில்ல, I'm okay to see next ஒரு த்ரீ மந்த்ஸ் எனக்கு பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் எனக்கு மைனஸ் டென் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, I want to actually see the upside அப்படின்னா நீங்கள் ஆக்சுவலாக லம்சமாக கூட போடலாம். பட் ஐடியலி வந்து எப்போ வந்து ஒரு திங்ஸ் ரொம்ப கிளியராக இல்லையோ, உங்களுக்கு அர்ஜென்ட்டாக டிப்ளாய் பண்ண வேணாம்னா நீங்கள் ஸ்டாகர் பண்ணி போடுறது is always a sensible thing.
So இப்போ அலோகேஷன் அப்படின்லாம் பேசும்போது இப்போ பார்க்குறோம்னா மார்க்கெட் கண்டிஷன்ஸ் வச்சு ஈக்விட்டியுமே ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. அதுலேயுமே ஒரு ரேலி பார்க்குறோம். கோல்டு போன்ற அசெட்ஸ்லையுமே ஒரு நல்ல ரேலி பார்க்குறோம். ஸோ டிஸ்பைட் இன்னைக்கு ஒரு ஃபால் இருக்குது, அதெல்லாம் தாண்டி ஜென்ரலி ஒரு கோல்டுலையுமே ஒரு ரேலி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்படி பார்க்கும்போது அப்போ ஒரு போர்ட்ஃபோலியோவில் இப்போ பேங்கிங் செக்டருக்குன்னு ஒரு அலோகேஷன் கொடுக்குறோம்னா ஐடியலாக எவ்வளோ சார் கொடுக்கலாம்?
See, generally நீங்கள் ஒரு செக்டர் கால்னு எடுத்தீங்கன்னா அது ஆக்சுவலாக வந்து இது எல்லா இன்வெஸ்டர்ஸ்க்கும் பொருந்தாது. அதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, எனக்கு வந்து ஈக்விட்டியில் வந்து ஓவர் வெயிட்டாக இருக்கேன் நான், அண்ட் ஈக்விட்டியோட வாலட்டிலிட்டி என்னால் புரிஞ்சுக்க முடியும், and I want to add more on a particular sector, and அந்த செக்டர் மேலே எனக்கு வந்து கன்விக்ஷன் இருக்குது அப்படின்றவங்க தான் செக்டர் கால் ஐடியலி எடுக்கணும். பட் எனக்கு அந்த அளவுக்குலாம் தேவையில்லை, I want to just keep compounding my money அப்படின்னா நீங்கள் ரெகுலராக இருக்கிற ஃபண்ட்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது is the best thing. இல்லை இப்போ டாக்டிக்கலாக நான் அலோகேட் பண்ணுறேன் அப்படின்னா ஜென்ரலாக பொத்தாம் பொதுவாக சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா between ten to twenty percent வரைக்கும் நீங்கள் அலோகேஷன் எடுக்கலாம். பட் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் எப்போவுமே ஒரு டாக்டிக்கல் கால் எடுக்கிறீங்கன்னா அந்த டாக்டிக்கல் கால் நீங்கள் நினச்ச மாதிரி ப்ளே அவுட் பண் பண்ணுச்சு அப்படின்னா உங்களுடைய சைஸ் ஆஃப் the bed எவ்வளோக்கு எவ்வளோ ஜாஸ்தியாக இருக்கோ அப்போ தான் you will be able to make more money. But size of the bet எப்போ நீங்கள் அதிகமாக பண்ண முடியும்னா உங்களுக்கு உண்மையாலே கன்விக்ஷன் இருக்கும். யாரோ சொன்னதை வச்சு நான் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. So it cannot be a borrowed conviction அப்படின்னு சொல்லுவோம். It should be a own conviction. எனக்கு தெரியும் இந்த செக்டரில் என்ன நடக்குது, இந்த செக்டர்லேருந்து இந்த சேஞ்ச் நடந்ததுன்னா it can move say thirty percent, fifty percent, hundred percent. அப்போ இந்த டைமில் நான் இன்வெஸ்ட் பண்ணலாம். Instead of investing one lakh can I invest five lakhs அப்படின்னா அந்த சான்ஸ் வந்து இண்டிவிஜுவல் தான் எடுக்க முடியும். பட் ஜென்ரலி இந்த மாதிரி ஒரு ஒரு ஜென்ரல் அட்வைஸ்ன்னு கொடுக்கும்போது always restrict your allocation between ten to twenty percent and not beyond. ஏன்னா in case if it doesn't play out, only ஒரு டென் டுவெண்ட்டி பர்சன்ட் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன்ஸ் கொடுக்காது. The remaining eighty percent will still be able to give you some returns.
So இப்போ ஹிஸ்டாரிக்கலி பார்க்குறோம்னா இந்த மாதிரி நிறைய ரேலிஸ் பார்த்துருப்போம் இல்லையா சார்? ஸோ பேங்க் ஒரு செக்டர்னா ஆப்வியஸ்லி அது நல்லா பர்ஃபார்ம் பண்ணும், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஸ்டேபிளாக இருக்கிறது, அது எல்லாமே ஓகே. ஸோ இப்போ பேங்கிங் செக்டரை பொறுத்த வரைக்கும் இப்போ முன்னாடி ரேலிஸ் பார்த்துருப்போம். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு ரேலிக்கு அப்புறமா ஜென்ரலாக பேங்கிங் ஸ்டாக்ன்றது எப்படி சார் பெர்ஃபார்ம் பண்ணும்?
இல்லை, அதான் இப்போ வந்து ரேலி வந்து கம்ப்ளீட் ஆகலை எனக்கு தெரிஞ்சு.
ம்
ஏன்னா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம from a market point of view வந்து ஒரு one one and half years கன்சாலிடேஷனுக்கு அப்புறமா we are just nearing the high.
இந்த ஹை ஜென்ரலாக எடுத்தாலே எல்லா செக்டர்லையுமே வந்து ஒரு மூவ்மெண்ட் இருக்கும் ஜென்ரலாக. Of course some sectors will not perform and some will perform. இப்போ இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா banking generally looks to be the leader. Of course the leaders can always change. ஆனால் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனை பார்க்கும்போது இந்த ரேலியில் வந்து பார்த்திங்கன்னா பேங்கிங் லீட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வேல்யூவேஷன் வந்து பெரிய அளவில் வந்து பீக் அவுட்லாம் ஆகலை, அதாவது எக்ஸ்ட்ரீம் வேல்யூவேஷன் அளவுக்குலாம் போகலை. அப்போ எக்ஸ்ட்ரீம் வேல்யூவேஷனுக்கு போகாத பட்சத்தில் அதோடைய ரேலி வந்து கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் இப்போ நடந்த புது சேஞ்சஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேங்கிங் செக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவான விஷயம். ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்பப்பெல்லாம் லோவராக இருக்கோ ஜென்ரலாக வந்து நிறைய டிரான்சாக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேங்கிங் சேனல் மூலமாக நடக்கும். மீனிங் பேசிக்காக you will borrow more money, you will buy many things. இப்போது the recent Diwali data எல்லாமே அதை தான் சப்போர்ட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி நடக்கும்போது ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் ஒன் டூ இயர்ஸ் வந்து ஜென்ரலி வந்து எக்கனாமிக் அவுட்லுக் நல்லா இருக்கும்போதும் இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக இருக்கும்போதும் பேங்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வால்யூம்ஸ் இம்ப்ரூவ் ஆகும் ஜென்ரலாக. அப்போ நேச்சுரலாக உங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி ஆல்சோ will increase. அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா another one two three years rally continue ஆகிறதுக்கான வாய்ப்பு கூட நிறைய இருக்குது.
ஸோ இப்போ இந்த வேல்யூவேஷன் படி பேங்கிங் செக்டர் ஒரு லீடிங் இருக்காங்க அப்படின்னா, இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த ரேலியை ஒரு ஸ்பில் அவுட் எஃபெக்ட் மாதிரி இந்த இந்த அலைட் ஃபினான்ஷியல் சர்வீசஸ்ன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி மற்ற செக்டர்ஸ்லையும் நம்மளால ஃபீல் பண்ண முடியுமா சார்?
கண்டிப்பாக. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு செக்டர் ஃபண்டுன்னு எடுத்தீங்கன்னாலே அதை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பேங்கிங் மட்டும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாமல் அதை வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜர் இதில் பிஎஃப்எஸ்ஐ அப்படின்னு சொல்லிடுவோம்.
ம்
ஸோ பேங்கிங் ஃபினான்ஷியல் சர்வீசஸ்னு வந்துடும். அப்போ அதில் நீங்கள் கேட்குற மாதிரி எல்லாமே வந்துடும். அதாவது anything and everything related to finance வந்து வந்துடும். ரைட் ஃப்ரம் லெண்டிங், பேங்கிங், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ், அப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே அடங்கிடும். ஸோ ஐடியலி நீங்கள் வந்து இன்ஸ்டெட் ஆஃப் கீப்பிங் your என்ன சொல்கிறது அந்த பக்கெட்டை வந்து சின்னதாக வச்சுக்காமல் கொஞ்சம் லார்ஜராக வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போவுமே the probability of making money always increases. நான் ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக போகும்போது my probability actually falls or my waiting time can be more.
ம்
So அப்போ அந்த அந்த டெம்ப்ளேட் எனக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும் அப்படின்னா தான் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு பர்டிகுலர் செக்டருக்குள்ளே போகணும். இல்லைன்னா ஒரு லார்ஜர் தீம் நீங்கள் எடுத்தீங்கன்னா over a period of time கண்டிப்பாக வந்து பர்ஃபார்மன்ஸ் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
ஸோ இப்போ நான் பேங்கிங்கில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாலோ, இல்லை இப்போ நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அலோகேஷன் பண்ண போகிறேன் அப்படின்னாலோ, இப்போ நான் என்னென்ன மாதிரியான ஈவெண்ட்ஸ் எல்லாம் லைக் இப்போ ஃபியூச்சரில் இப்போ வருதுன்னா இப்போ ஒரு ரெப்போ ரேட் கட் வரலாம், இல்லைன்னா வர இப்போ நம்ம பாலிசி கட் வரலாம். இப்போ நான் இப்போ ஆப்வியஸ்லி பீயிங் இப்போ இந்த ரிசல்ட்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுலலாம் இப்போ இல்லைன்னா குளோபலி நிறைய ஈவெண்ட்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை எதெல்லாம் நான் எப்படி எப்படிலாம் வாட்ச் அவுட் பண்ணணும் சார்?
சரி, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து ரொம்ப ரெகுலர் இன் நேச்சர். நம்ம இதை இண்டிபெண்ட்டாக பார்க்கும்போது தான் வந்து இதெல்லாம் ஏதோ இன்றைக்கி நடந்த மாதிரி இருக்கும். பட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆர்பிஐ பாலிசிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி த்ரீ மந்த்ஸ் நடக்கும், every monthly there is a meeting. So அதெல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போது ஜென்ரலாக வந்து அண்டர்லைங் எக்கானமி பர்ஃபார்ம் பண்ணுதா இல்லையா, ஸோ மேக்ரோ லெவல்லேருந்து நீங்கள் பார்க்க வேண்டியது அது ஒன்று ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா end of the day economy நல்லா பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா ஓவராலாகவே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கம்பெனிஸுக்குமே சேல்ஸ் போராக தான் இருக்கும்.
அண்ட் ஓவராலாகவே வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட்டபிலிட்டி கம்மியாக இருக்கும். ஸோ எக்கானமி நல்லா பண்ணுதா, ஸோ மேக்ரோ லெவலில் பார்க்கணும். அதுக்கப்புறம் வித்தின் that particular செக்டருக்குள்ளே அந்த செக்டர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது, இது ரெண்டுத்தையும் ஓரளவுக்கு நம்மளால் ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ண முடிஞ்சதுனாலே, ப்ளஸ் சென்டிமெண்ட் நல்லா இருக்குது அப்படின்னா ஜென்ரலாக you will make money. இந்த நிறைய டேட்டா பார்க்கும்போது அந்த டேட்டானால கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் நிறைய இருக்குது. Or you should be extremely capable to dissect the data. அப்படி இல்லையா, it is better to keep buying in a sector. ஒரு எக்கானமி நல்லா வளருது, அந்த செக்டர் நல்லா வளருதுன்ற இந்த ரெண்டு மூணு பாயிண்ட்ஸை மட்டும் நம்ம, ஏன்னா இது வந்து ஈஸியாக எல்லாருனாலையும் புரிஞ்சிக்க முடியும். இப்போ ஒரு ரெப்போ ரேட் விழுந்தது அப்படின்னா அது எங்கெங்கெல்லாம் இம்பேக்ட் பண்ணுன்றத எல்லா இன்வெஸ்டர்னாலையும் கண்டிப்பாக அதை பிடிச்சிக்க முடியாது. அதுக்கு தான் fund managers are better place. So they are trained, they are professional, they are experienced. இந்த மாதிரி நிறைய சைக்கிள்ஸ் அவங்க பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்க அதை கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. ஸோ ஆஸ் அ இன்வெஸ்டராக நான் வந்து பணம் பண்ணணுன்னும் போது நான் கண்டினியூஸாக பார்க்க வேண்டியது எக்கானமி நல்லா பண்ணுதா, இப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா ஒரு நெக்ஸ்ட் த்ரீ ஃபோர் ஃபைவ் இயர்ஸில் வந்து என்னால் பணம் சம்பாதிக்க முடியுமா, இந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இன்வெஸ்ட் பண்ணால் generally your journey will be better.
கண்டிப்பா சார். ஸோ பேங்கிங் இன்வெஸ்டிங் பொறுத்து நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.